ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாபுதானா வடை தான் பார்க்க போகிறோம். சாபுதானா வடைனா ஜவ்வரிசி வடை தான் அப்படி சொன்னேன் நான். நாக்பூரில் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி உளுந்த வடை சாப்பிட்றோம் அதே மாதிரி தான் சாபுதானா வடை இங்கே எல்லா இடத்துங்களையும் கிடைக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு நிறைய மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்துக்கிறேன் ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணி நல்லா ஊற வச்சுக்கணும். ஊறினதுக்கப்புறமே தான் இந்த ஜவ்வரிசி வடை செஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா அந்த ஜவ்வரிசி வந்து வேகாது, நம்ம சாப்பிட்றப்ப கல் மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஜவ்வரிசியை ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு கடலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு பவுலில் நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா அது நல்லா ஊறிடுச்சு. அந்த ஜவ்வரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு நாலு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ உருளைக்கிழங்கு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கோட ஃப்ளேவர் வந்து இதில் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறமே நம்ம கடலை வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த கடலையில் உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அது ஒரு கைப்பிடி சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமே ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறமே கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வேணாலும் சேர்த்துக்கலாம், நான் அதெல்லாம் சேர்க்கலை. மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூட பச்சரிசி மாவு அரை கப் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே வடையாக தட்டிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளுடைய ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வடையை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கையில் வச்சு நல்லா தட்டி வடையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பொரித்து எடுக்க வேண்டியதான். நம்மளுடைய saaboodaana vada ready ஆயிரும். டாப்ஸா?